திமுக MP ராசா அவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்த செயலால் ஆடிப்போன ராசா அவர்கள் எப்படி இது நடந்தது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் முழுவதுமாக நாம் பார்க்கலாம். திமுக தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்காக அனல் பறக்கும் பிரச்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் தேர்தல் வரப்போகிறது. இன்னும் இருக்கக்கூடிய 2 நாட்களில் ஒரு நாட்கள் மட்டும்தான் பிரச்சாரம் பண்ண முடியும். அதனால் அனல் பறக்கும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் அனைத்து கட்சியினருமே யார் யாரெல்லாம் அவங்க தொகுதியில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே தரமாக இறங்கி வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அதனால் எந்த அளவுக்கு பிரச்சாரம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியிருக்காங்க திமுக தரப்பிலிருந்து. அதை தொடர்ந்து ராசா அவர்கள் நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு கேள்விக்குறிக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் மீது பல குற்றங்கள் இருக்குது. அதனை தொடர்ந்து தற்பொழுது சிபிஐ உச்சநீதிமன்றத்தில் தற்பொழுது 2G முறைகேடு வழக்கை மீண்டும் மறு ஓப்பன் செஞ்சிருக்காங்க. அதுக்கான விசாரணையும் நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கூடிய விரைவில் ராசா அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என ஒரு தகவல் வெளியாகிருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அப்படி தேர்தல் நேரத்தில் இப்படி அவரை மைண்டை டைவர்ட் பண்ணி அவரை நீதிமன்றத்தில் ஆஜராக சொன்னால் கண்டிப்பாக அவருடைய ஃபோக்கஸு தொகுதியிலிருந்து கேஸ் பக்கம் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு அது மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கும் அப்படின்னு சிபிஐ தற்பொழுது தீவிரமாக திட்டமிட்டு வருவதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இருந்தாலுமே உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கை எல்லாம் தேர்தல் முடிந்த பிறகு இந்த வழக்கை விசாரணை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சிபிஐ ஒரு பக்கம் ப்ரெஷருக்கு மேலே ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வழக்கில் யாருக்கு சாதகமாக அமையப்போகுது, ராசா அவர்களின் நிலைமை என்னாக போகுது, ராசா அவர்களை ஒருவேளை நாளை நீதிமன்றத்திற்குள் ஆஜராக சொன்னால் கண்டிப்பாக இந்த தேர்தல் நேரத்தில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய முற்றுப்புள்ளியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல, நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்காக தற்பொழுது நீலகிரி தொகுதியில் இருக்கும் ராசா அவர்கள் களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஓட்டு சேகரிக்கும் விதமாக தற்பொழுது மக்கள் எல்லாரிடம் நேரில் சென்று அவருக்கு ஓட்டு போடணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே ராசா அவர்கள் நிலைமைன்றது ஒரு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது நீலகிரி தொகுதியில். ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு அங்கே தான் எலெக்ஷன் நின்று அங்கே தான் மீண்டும் எம்பி ஆனார். எம்பி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 5 வருஷமாக அந்த நீலகிரி தொகுதியில் அவருக்கு மக்கள் என்ன பண்ணார் அப்படின்ட்டு கேள்விக்கு மேலே கேள்வி எழுப்புறாங்க. இதை தொடர்ந்து அவருடைய நிலைமை எப்படி இருக்க போகுது அப்படின்றத இந்த தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். மக்கள் அவரை எந்த அளவுக்கு நம்புகிறாங்க, மீண்டும் அவருக்கு ஓட்டு போட்டால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு மக்கள் யோசிக்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது திமுகவின் முக்கிய எம்பியாக இருக்கக்கூடிய ராசா அவர்களின் 2G முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி திருப்பத்தை ஏற்படுத்தும் நிலையில் அவர் இந்த நீலகிரி தொகுதியில் அவருடைய ஆதிக்கம் எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி நிறைய ஊழல்களை சிக்கியிருக்கும் ராசா அவர்களே மக்கள் எப்படி நம்ப போகிறாங்க, மீண்டும் ஓட்டு போட்டு அவரை எம்பியாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.